அண்மை செய்தி, இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தலைமை மட்டத்திலான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. சண்டை நிறுத்த நடவடிக்கையை உறுதி செய்யும் வகையில் இரு நாட்டு அதிகாரிகளும் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையேயான ராணுவ மட்டத்திலான தலைமை பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருப்பதாக தற்பொழுது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இயக்குநர்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் தற்போது பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்றிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தலைமை மட்டத்திலான பேச்சுவார்த்தை என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. சண்டை நிறுத்த நடவடிக்கையை உறுதி செய்யும் வகையில் இரு நாட்டு அதிகாரிகளும் பேசியதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. நண்பகலில் நடைபெறவிருந்த பேச்சுவார்த்தை ஒத்தி வைக்கப்பட்ட நிலையில் மாலையில் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று தற்போது பேச்சுவார்த்தை என்பது நிறைவு பெற்றிருப்பதாக தற்போது அண்மை தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கடந்த மே 7ஆம் தேதி அதிகாலையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 9 இடங்களில் பயங்கரவாதிகளின் முகாம்கள், தலைமையகங்களை இந்திய ராணுவம் குறிவைத்து துல்லிய தாக்குதல் நடத்தியது. இதை எதிர்த்து பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன்களை வீசி தாக்கியது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் மேலும் தீவிரமாகும் என்பதற்கான அறிகுறிகள் தென்பட்ட நிலையில் இரு தரப்பும் சண்டையை நிறுத்திக் கொள்ள சம்மதித்தன. நேற்று முன்தினம் மாலை 5 மணியிலிருந்து போர் நிறுத்தம் அமலானது. இருந்த போதிலும் கூட இந்தியா பாகிஸ்தான் தொடர்ச்சியாக தாக்குதல் மேற்கொண்டது. இந்த நிலையில்தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை என்பது நண்பகல் 12 மணிக்கு நடைபெற இருந்த நிலையில் மாலை 5 மணிக்கு மேல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட அந்த பேச்சுவார்த்தையானது தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்த நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இயக்குநர்களிடம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்பது தற்போது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தலைமை மட்டத்திலான அந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்ற நிலையில் சண்டை நிறுத்த நடவடிக்கையை உறுதி செய்யும் வகையில் இரு நாட்டு அதிகாரிகளும் பேசியதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.